Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். 1 சாமுவேல் 26ஆம் அதிகாரம் 24வது வசனம். என் ஜீவனும் கர்த்தரின் பார்வைக்கு அருமையாயிருப்பதினால் அவர் என்னை எல்லா உபத்திரவத்திற்கும் நீங்களாக்கி விடுவாராக என்றான். பாருங்கள், தாவீது மிக அழகாய் ஒரு வார்த்தை சொல்லுகிறார். என்னை என் கர்த்தர் எல்லா உபத்திரவத்தினின்றும் என்னை நீங்களாக்கி அவர் விடுவிக்கிறார். பாருங்க, இந்த தாவீதுக்கு பல சூழ்நிலைகளிலே பிரச்சனை வந்தது. ஒன்று ரெண்டு இடத்துல இல்லை, அவன் பல சூழ்நிலைகளிலே அவன் பிரச்சனைகளை சந்திக்கிறான். பாருங்க, ஒரு புறம் எதிரிகள் வருகிறார்கள், ஒரு புறம் பெலிஸ்தியர்கள் தாவீதுக்கு விரோதமாய் எழும்புகிறார்கள், ஒரு புறம் அமலேக்கியர்கள் எழும்புகிறார்கள். பல சூழ்நிலைகளை தாவீது சந்திக்கிறான். இது எல்லாவற்றிற்கும் மேலாக சவுல் ராஜா தாவீதை எப்படியாவது கொலை செய்யணும்னு சொல்லி அவன் அவனுக்கு விரோதமாய் எழும்புகிறான். ஆனால் எத்தனை பேர் எழும்பினாலும் தாவீதை எந்த சேதமும் அல்லது எந்த ஒரு ஆபத்தும் தாவீதை தொட முடியவில்லை. அதுதான் அந்த இடத்துல தாவீது சவுலை பார்த்து மிக அழகாய் சொல்லுகிறார், என் ஜீவனும் கர்த்தரின் பார்வையில் அருமையாய் இருக்கிறபடியினால். இன்றைக்கு இந்த வார்த்தை கேட்கிற உங்களுடைய வாழ்க்கையில் நான் விசுவாசத்தோடும் தீர்க்க தரிசனமாகவும் சொல்லுகிறேன், பல முறை சத்துரு உங்கள் வாழ்க்கையை கவிழ்க்கணும், நீங்கள் எப்படியாவது இல்லாமல் போக பண்ணணும்னு சொல்லி அவன் மனிதர்கள் மூலமாக எழும்பி இருக்கலாம், அல்லது பல சூழ்நிலைகளை கொண்டு வந்திருக்கலாம். ஆனால் எல்லாவற்றிலும் இருந்து கர்த்தர் உங்களை நீங்களாக்கி விடுவித்திருக்கிறார் என்றார். உங்கள் ஜீவன் கர்த்தரின் பார்வைக்கு அருமையாயிருக்கிறது. பைபிள் சொல்லுகிறது, நீ என் பார்வைக்கு அருமையானபடியினால் கனம் பெற்றாய். இந்த இடத்துல சவுலை பார்த்து சொல்றாரு, சவுலே, நீ எனக்கு எதிராக கொலை செய்யணும் பல காரியத்திற்கு எதிராக எழும்பினாலும் என் ஜீவன் கர்த்தரின் பார்வைக்கு அருமையாயிருக்கிறது. பாருங்க, தாவீதுக்கு கூட வாய்ப்பு கிடைத்தது, சவுலை கொலை செய்யக்கூடிய வாய்ப்பு, அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைத்தாலும் அவன் சவுல் மேலே கையை வைக்கலை. பாருங்க, தாவீதோடு கூட கர்த்தர் இருந்தார். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில சில தடைகளும் எதிராளியினுடைய கிரியைகளும் எழும்பி வந்தாலும் நீங்கள் செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? கர்த்தர் சமூகத்தில் ஒப்பு கொடுத்து நீங்கள் கர்த்தரோடு கூட நடக்கும் பொழுது உங்கள் ஜீவன் கர்த்தரின் பார்வையில் அருமையாக இருக்கும். மறுபடியும் நான் இப்படி சொல்லுகிறேன், உங்கள் ஜீவனை எந்த சத்துரு தொட முடியாது, உங்கள் ஜீவனை எந்த மனுஷிக வல்லமைகள் தொட முடியாது. நீங்கள் எதை கண்டு பயப்படுகிறீர்களோ, தேவன் அந்த பயத்தை இந்த நாளில் மாற்றி எல்லா உபத்திரவத்தினின்று உங்களை நீங்களாக்கி விடுவிப்பார். இதை தாவீது தான் சொல்லுகிறார், நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும், கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் இருந்து அவனை விடுவிப்பார். இன்றைக்கு இந்த நாளுக்குரிய வார்த்தை அதுதான். எல்லாரும் பெற்றுக்கொள்ளுங்க. உங்களுக்கு எதிராய் சில துன்பங்களை சந்திக்கிறீங்களா? நாலாபுறமும் பிரச்சனை வருதா? அடுத்தது நீங்க பார்க்க போகிறது அதிலிருந்து ஒரு விடுதலையை காண போறீங்க. மறுபடியும் சொல்லுகிறேன், அந்த உபத்திரவத்தில் தேவன் உங்களை மடிய செய்ய மாட்டார். ஏனென்றால் உங்கள் ஜீவன் அவர் பார்வைக்கு அருமையாயிருக்கிறது. கர்த்தர் உங்களோடு இருந்து பெரிய காரியங்களை செய்வார். உங்களுக்காய் ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் இந்த வார்த்தையின்படி ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.